இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வியாசர்பாடி பி எஸ் என் எல் குடியிருப்பு பகுதி அதிகாலையிலேயே துப்பாக்கி சத்தத்தால் அரண்டு போயிருந்தது. மார்பில் குண்டு துளைத்து உயிரிழந்த அந்நபரின் உடல் கண்டெடுக்கப்பட்ட இடத்தை சுற்றி நாலா பக்கமும் கிரைம் சீன் என்ற எச்சரிக்கை வாசகத்துடன் அவ்வழியே பொதுமக்களின் நடமாட்டத்துக்கு தடை விதிக்கப்பட்டு இருந்தது. பொழுது விடிந்ததும் வடசென்னையை கலக்கி வந்த பிரபல ரவுடி என்கவுண்டரில் கொல்லப்பட்டதாக அறிவித்தது சென்னை காவல்துறை. இதை அடுத்துதான் பல வருடங்களாக போலீசாரின் கையில் சிக்காமல் என்கவுண்டருக்கு தப்பித்து வந்த அந்நபரின் பெயரும் லைம்லைட்டுக்கு வந்தது. அவர்தான் வடசென்னையை ஆட்டி படைத்த rowdy kaka thoppu balaji. சென்னை பிராட்வேயில் உள்ள வள்ளுவர் பகுதிக்கு உட்பட்ட பி ஆர் என் கார்டனை சேர்ந்த ராமலிங்கம் என்பவரின் மகன்தான் பாலாஜி. சிறு வயதிலேயே காக்காத்தோப்பு பகுதியில் பெரிய ரவுடியாக வலம் வந்த உறவினர் துரை என்பவரை ரோல் மாடலாக ஏற்று அவரது வழியிலேயே பயணிக்க தொடங்கி இருக்கிறார் பாலாஜி. சிறுவனான பாலாஜியிடம் அவரது பள்ளி ஆசிரியர் ஒருமுறை வாழ்க்கையில் உனது லட்சியம் என்ன என்று கேட்க, வடசென்னையே என்னை கண்டால் மிரளும் அளவுக்கு பெரிய ரவுடியாக வேண்டும் என்றாராம் பாலாஜி. அவரது லட்சியம் போலவே ரவுடிகளின் வழியை பின்தொடர ஆரம்பித்த பாலாஜி ஒன்பதாம் வகுப்போடு படிப்புக்கு முழுக்கு போட்டதாக சொல்லப்படுகிறது. ஆரம்பத்தில் கட்ட பஞ்சாயத்துகளில் ஈடுபடுவதும் அடிக்கடி போலீசாரால் கைது செய்யப்படுவதும் என பாலாஜியின் இளமை பருவம் நகர்ந்திருக்கிறது. இத்தருணத்தில் தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு காலகட்டத்தில் சென்னையை கலங்க வைத்து வந்த பிரபல தாதாக்களான யுவராஜ், இன்பராஜ் ஆகியோரின் நட்பு பாலாஜிக்கு கிடைத்தது. இந்நிலையில்தான் தாதா யுவராஜுடன் முரண்பட்டு வந்த ரவுடி தாமுவுக்கு பாடம் புகட்டும் வகையில் அசைன்மெண்ட் ஒன்றை யுவராஜ் கையில் எடுத்ததாக கூறப்படுகிறது. மூலக்கொத்தளம் பகுதியைச் சேர்ந்த ரவுடி தாமுவின் அண்ணன் புஷ்பாவை கொலை செய்ய ஸ்கெட்ச் போட்டு அதை சரியாக செயல்படுத்தவும் செய்தனர் யுவராஜும் அவரது கேங்கும். அந்த கொலையில் பாலாஜியும் கைது செய்யப்பட ஏரியாவுக்குள் தன் மீது பயம் உருவான மமதையில் வலம் வர தொடங்கினார் பாலாஜி. இதை அடுத்துதான் பிரபல ரவுடிகளுக்கு இருப்பது போன்று தன் பெயருக்கு முன்னால் அடைமொழி வேண்டுமென தன் பெயரை kaka thoppu balaji என மாற்றிக்கொண்டார். இதையடுத்து காக்காத்தோப்பில் மட்டும் பிரபலமானால் போதாது, வடசென்னையையும் ஆள வேண்டும் என்ற எண்ணம் பாலாஜிக்கு ஏற்பட்டது. இதனால் வடசென்னையில் ஆதிக்கம் செலுத்தி வந்த யுவராஜுக்கும் பாலாஜிக்கும் இடையே மோதல் உருவாக இறுதியில் நண்பரையே ஸ்கெட்ச் போட்டு கொன்றார் kaka thoppu balaji. இந்த கொலை வழக்கில் சிறைக்கு சென்றவருக்கு ரவுடிகளுடனான நட்பு வட்டம் அதிகரித்தது. அப்படி அக்காலத்தில் பிரபல தாதாக்களுள் ஒருவரான மணல்மேடு சங்கரின் கூட்டாளியான நடராஜனின் நட்பு பாலாஜிக்கு கிடைக்க மெல்ல மெல்ல சங்கருடனும் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார். இதையடுத்து அடிதடி, கொலை முயற்சி, மிரட்டல் என பல வழக்குகளில் அடிக்கடி சிறைவாசத்துக்கு சென்று வந்தார் kaka thoppu balaji. இச்சூழலில்தான் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு விபத்து ஒன்றில் மணல்மேடு சங்கர் மரணமடைந்ததாக கூறப்படுகிறது. இதனால் சங்கரின் இடத்தை பிடித்து வடசென்னையின் டோட்டல் கண்ட்ரோலை கையில் எடுக்கும் முயற்சியில் இறங்கினார் kaka thoppu balaji. இதற்காக முன்விரோதம் இல்லாத ரவுடிகளை கூட காக்காத்தோப்பு பாலாஜியும் அவரது கேங்கும் கொலை செய்ததாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில்தான் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு எலிபென்ட் கேட் பகுதியைச் சேர்ந்த தலித் பாலுவின் தம்பி சதீஷை கொன்ற வழக்கில் சிறைக்கு சென்றார் kaka thoppu balaji. ஒரு வழியாக சிறையிலிருந்து வந்தவர் சிறிது காலம் தனது கிரைம்களுக்கு என் கார்டு போட்டு காத்திருந்தார். இச்சூழலில்தான் இரண்டாயிரத்து பதினொன்றில் போலீசாரை அதிர்ச்சியில் உறைய வைத்த கொலை ஒன்று வெளிச்சத்துக்கு வந்தது. பில்லா சுரேஷ் என்பவரது வீட்டின் மேற்கூரையை பிரித்து வீட்டுக்குள் நுழைந்த காக்கா பாலாஜியும் அவரது கேங்கும் அவரது மனைவியின் கண் முன்பாகவே சுரேஷின் கழுத்தை அறுத்து கொலை செய்திருக்கின்றனர். இந்த கொலை நடந்த அடுத்த அரை மணி நேரத்தில் விஜயகுமார் என்பவரும் கொலை செய்யப்பட்டார். ஒரு மணி நேரத்தில் நடந்தேறிய இந்த இரட்டை கொலைகளால் வடசென்னையில் காக்காத்தோப்பு பாலாஜியின் பெயர் இன்னும் பிரபலமானது. இந்த வழக்கில் சிறைக்கு சென்று வெளியே வந்த காக்காத்தோப்பு பாலாஜி அடிதடிக்கு பதிலாக செம்மர கடத்தலில் ஈடுபட தொடங்கியிருந்தார். மாதவரம் பகுதியில் அதிகமாக புழக்கத்தில் இருந்த செம்மர கடத்தலில் கொடிகட்டி பறக்க தொடங்கினார் காக்காத்தோப்பு பாலாஜி. இருப்பினும் போலீசாரின் ஏ ஒன் அக்யூஸ்ட் பட்டியலில் இருந்த காக்காத்தோப்பு பாலாஜி அடிக்கடி குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைதும் செய்யப்பட்டிருக்கிறார். இதையடுத்து சுமார் பத்து ஆண்டுகளாக கொலை வழக்குகளில் சிக்காமல் தப்பித்து வந்தாலும் கடத்தல் வழக்குகளில் அடிக்கடி காக்காத்தோப்பு பாலாஜி கைது செய்யப்படுவதும் விடுதலையாவதும் நடந்து வந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்டாலின் அரசு ஆட்சிக்கு வந்ததும் புதிய கமிஷனராக ஏடிஜிபி சங்கர் ஜிவால் நியமிக்கப்பட்டார். இதனால் ரவுடிகளுக்கு என்கவுண்டர் எச்சரிக்கை விடுக்கப்பட தீவிர தலைமறைவில் இருந்தார் காக்காத்தோப்பு பாலாஜி. இதையடுத்து மீடியாவின் லைம்லைட்டிலிருந்து அவரது பெயரும் மெல்ல மங்க தொடங்கியது. இந்நிலையில்தான் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி சென்னை கொடுங்கையூர் முல்லை நகர் பகுதியில் அதிகாலை வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர் காவல்துறையினர். போலீசார் நிற்பதை கண்டதும் மின்னல் வேகத்தில் கடந்து சென்றது அவ்வழியே வந்த ஒரு கார். இதனால் போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட வியாசர்பாடி பி எஸ் என் எல் குடியிருப்பு வரைக்கும் விரட்டிச் சென்று அக்காரை வளைத்தனர். காரில் இருந்தவர் காக்காத்தோப்பு பாலாஜி என அடையாளம் கண்டு அவரை உயிருடன் பிடிக்கும் முயற்சியில் இறங்கினர் காவல்துறையினர். ஆனால் அவரோ துப்பாக்கியால் போலீஸ் வாகனத்தில் சுட்டதாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து காக்காத்தோப்பு பாலாஜிக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் அதிகரிக்க காக்காத்தோப்பு பாலாஜியை சுட்டுக் கொன்றிருக்கின்றனர் காவல்துறையினர். இதையடுத்து பத்து வருடமாக திருந்தி வாழ்ந்து வந்த தனது மகனை காவல்துறை சுட்டுக் கொன்று விட்டதாக காக்காத்தோப்பு பாலாஜியின் தாயார் ஒருவரும் பேட்டிகள் கொடுக்க, மறுபுறமோ இது திட்டமிட்ட படுகொலை, நீதிமன்றத்தில் முறையிடுவோம் என சொல்லி இருக்கிறார் காக்காத்தோப்பு பாலாஜியின் வழக்கறிஞர். இதுவரை காக்காத்தோப்பு பாலாஜியின் மீது இருபத்தைந்து கொலை வழக்குகள், அடிதடி, மிரட்டல் என ஐம்பத்து ஒன்பது குற்ற வழக்குகள் நிலுவையில் இருந்த நிலையில் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பது பேசுபொருளாக மாறியிருக்கிறது.